வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு one of the leading automotive industry, அதாவது கம்பெனி நேம் சியாங் இ சமிட். இந்த நிறுவனத்தில் இருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. மொத்தம் மூணு லொக்கேஷனில் இந்த நிறுவனம் இருக்குது. வேக்கன்சிஸ் பொறுத்த வரைக்கும் எண்பதுக்கு மேலே இருக்குது. இதற்கான விவரங்களை வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரோல் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கம்பெனி ட்ரெயினர் ரோலை தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. Qualification diploma, B E and any degree முடிச்சிருக்கணும். அப் டு ஃபைவ் அரியர்ஸ் இருக்கிறவங்களும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பேஜிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் முடித்தவங்க கலந்து கொள்ளலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கிறாங்க. Injection moulding, assembly, logistic, paint shop, quality for injection, assembly, store, maintenance இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மூணு இடத்துல இருக்குது. First one Oragadam, second one Irungattukottai, third one Singaperumal Koil. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஜெண்டர் கேட்டகரி மேல் கேண்டிடேட், ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். இந்த டைமிங்கில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மந்த்லி ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. பதினாறாயிரத்தி நூறுரூபாலேருந்து பதினேழாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இருக்கும். அட்டண்டன்ஸ் போனஸ் பொறுத்த வரைக்கும் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. Festival bonus, E S I, P F, uniform and ஷூவும் கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட லொக்கேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஹெச்ஆரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒரு வேளை பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் டேரெக்டாகவே கம்பெனி இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதனால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் படிச்சு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.